இப்ப இந்த ஆடுகள் வந்து அந்த மலையில மேய்ச்சல் முடிச்சுட்டு கீழே இறங்கி வருது இல்லையா? இறங்கி வந்தோன்னா இந்த பாருங்க, இந்த இடத்துக்கு வரும். இது என்ன இடம் அப்படின்னா, இங்கதான் அவங்க வந்து பால் கறக்குறாங்க. இப்ப இந்த பால் கறக்கிற இடத்துக்கு உள்ளார போயிட்டு நான் உங்களுக்கு காண்பிக்க போறேன் எப்படி பால் கறக்குறாங்க அப்படின்ட்டு. சரிங்களா? இப்ப ஆடுகள் வந்து மலையிலேருந்து கீழே வந்துருச்சு. சரிங்களா? இப்ப கீழே வந்தோன்னு நான் உங்களுக்கு சொன்னேன், இது முழுக்க முழுக்க பால் அப்படின்ற ஆடுகள் தான் இல்லையா? ஆட்டை இவங்க வளர்க்குறது வந்து பாலுக்காக. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப இந்த வழியா ஆடுகளை கொண்டு வருவாங்க. இந்த பாத்தீங்கன்னா இங்க நடக்கிறதுக்கு வழி இருக்கு. ஆடுகள் மேலே ஏறி போகும். ஆடுகள் மேலே ஏறி போனோன்னே இந்த இடத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. இந்த இடத்துல இந்த பொத்தானை தட்டினா அந்த இடம் வந்து முன்னாடி வரும். இதை பின்னாடி தள்ளோன்னா பின்னாடி போகும். அப்ப ஆடுகள் எல்லாம் வரிசையா நிற்கும். ஆடுகள் எல்லாம் வரிசையா நின்னோன்னே இந்த கருவி இருக்குல்ல, இந்த கருவியை எடுத்து அந்த ஆடுகளோட இதுல பால் வர இடத்துல சொருவின உடனே பால் எல்லாம் வந்து இந்த டேங்குகள் மூலமா இங்க வந்து பாத்தீங்கன்னாலே இங்க எல்லாம் டேங்க் இருக்கு. டேங்க், இந்த டேங்க்ல வந்து அப்படியே பால் எல்லாம் வந்து குளிர்சாதனப்படுத்தப்பட்ட ஒரு இடத்துக்கு போயிடுது. அப்ப அவங்களுக்கு வேலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை எடுத்து அந்த ஆடோட இதுல சொருவுறது பால் வர இடத்துல இருந்து, அப்புறம் அதை வந்து திரும்ப அதுவே கீழே இறங்கி போயிடும்.